பழங்கால மக்கள் பயன்படுத்திய பொருட்களை ஆச்சரியத்துடன் மாணவர்கள் கண்டு களித்தனர். திருச்சி செயின்ட் ஜோசப் கல்லூரி தமிழாய்வுத் துறை சார்பாக தொல்லியல் சார்ந்த கண்காட்சி மற்றும் கருத்தரங்கு நடைபெற்றது. இந்த கண்காட்சி கருத்தரங்கில் புதிய கற்காலம், பெருங்கற்காலம், சங்ககாலம், சோழர் காலம், நாயக்கர் காலம் என பல்வேறு கட்டங்களில் தமிழகத்தில் தொல்லியல் வரலாற்று சார்ந்த கள ஆய்வுகளில் பெறப்பட்ட தடயங்கள் மற்றும் எச்சங்கள் மாணவர்களுக்கு கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக புதிய கற்கால மனிதர்கள் பயன்படுத்திய கற்கருவிகள், பெருங்கற்காலம் என்று சொல்லப்படக்கூடிய காலகட்டத்தில் மக்களால் பயன்படுத்தப்பட்ட புழங்கு பொருட்கள், சங்ககால மக்கள் பயன்படுத்தப்பட்ட வட்ட சில்லுகள், தக்களி என்று சொல்லக்கூடிய நெசவு நெய்ய பயன்படுத்தப்பட்ட கருவி, போர் கருவிகளாக கட்டாரி, வளரி, ஓலைச்சுவடி போன்ற எண்ணற்ற தமிழர்களுடைய எச்சங்களை எல்லாம் காட்சிப்படுத்தப்பட்டன. மேலும் கள ஆய்வுகளில் சேகரிக்கப்பட்ட நடுகள், கல்வெட்டுக்கள் சார்ந்த நிகழ்படங்கள் கண்காட்சியில் இடம்பெற்றிருந்தன. இது முன்னோர்களின் வரலாற்றையும் அறிவியலையும் தெரிந்து கொள்வதற்கு சான்றாக அமைந்தது. இந்த நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் அருள்முனைவர் மரியதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்காட்சி கருத்தரங்கில் திருப்பத்தூர் தூய நெஞ்ச கல்லூரித்துறை பேராசிரியரும் தொல்லியல் ஆய்வாளருமான முனைவர் ஆ. பிரபு கருத்துரையாளராக பங்கேற்று கருத்துக்களை பகிர்ந்து கொண்டார். கல்லூரி செயலர் அருள்முனைவர் அமல், துறைத் தலைவர் முனைவர் பெஸ்கி, கருத்தரங்க செயலர் முனைவர் மரிய தனபால், பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த கண்காட்சியை கண்டு பயன்பெற்று வருகின்றனர்.
அன்புள்ள தோழர்களே, வளனார் கல்லூரியில் இத்தகைய தொல்பொருள் பொருட்களை எல்லாம் பல இடங்களிலிருந்து கொண்டு வந்து ஒரு பொருட்காட்சியாக அமைத்திருக்கின்றார்கள். எங்கள் ஆசிரியர் பெருமக்களையும் தமிழ்துறை தலைவரையும் மாணவ செல்வங்களையும் நான் வெகுவாக பாராட்டுகின்றேன். இந்த கற்களை, இந்த கருவிகளை எல்லாம் பார்க்கும் பொழுது ஏதோ 2000, 3000, 4000 ஆண்டுகளுக்கு பின்பே நம்மளுடைய முன்னோர்கள் இருந்த ஒரு சூழ்நிலையை வெகுவாக நம்மால் கணிக்க முடிகின்றது. எவ்வாறு சின்ன சின்ன கருவிகளை அவர்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். கரடு முரடாக இருந்த கருவிகளை மிக சாதுவாக நூதனமாக அவர்கள் அருமையான கருவிகளாக உருவாக்கி இன்று நவீன காலத்திற்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு நவீன பண்பாட்டையே நமது தமிழகத்தில் உருவாக்கி இருக்கிறார்கள் முன்னோர்கள். அதெல்லாம் பார்க்கும் பொழுது மனதிற்கும் இதயத்துக்கும் இதமாக இருக்கின்றது. தமிழ்நாட்டிலே தமிழ் வளங்கள் நிறைய இருக்கின்றன. தமிழ் மொழி வளர்வது போல நம்மளுடைய கண்டுபிடிப்புகளும் வெகுவாக வளர வேண்டும். நம்மளுடைய மக்களை பற்றிய அவர்கள் வாழ்வாதாரம், அவர்கள் வரலாறு, அவர்கள் இருந்த கலாச்சாரம் இவை அனைத்தையும் நாம் அதிகமாக இன்னும் வெளிக்கொணர வேண்டும். முக்கியமாக கல்வியாளர்களுக்கும் மாணவர்களுக்கும் அது ஒரு பெரிய பங்கு இருப்பது என்பதை இந்த நேரத்திலே நான் கூறிக்கொள்ள வருகின்றேன். மீண்டும் எங்கள் துறைத் தலைவரையும் மற்ற ஆசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் நான் பாராட்டுவதிலே, மனதார பாராட்டுவதிலே மிகவும் பெருமைப்படுகின்றேன். நன்றி, வணக்கம்.
தூய வளனார் கல்லூரியில் தமிழாய்வு துறையில் இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள். நாம் முன்னோர்களுடைய அந்த பண்பாட்டை எடுத்துரைக்கும் நாளாக திகழ்கிறது. குறிப்பாக நடுகல் வழிபாடு எப்படி வந்தது, இந்த நடுகற்கள் நம் மரபுடைய ஒரு ஆதிகால வழிபாடே நடுகல்லேருந்து தான் தொடங்கி இருக்கு. இந்த நடுகளுடைய வழிபாடு பற்றியான ஒரு செய்தி, ஒரு கருத்தரங்கம் தமிழாய்வுத்துறையில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நாங்கள் என்னதான் பாடம் நடத்தி கொண்டிருந்தாலும் அந்த பாடத்தில் நாங்கள் பேசுவோம். ஆனால் அந்த நடுகளை படம் பிடிச்சி அந்த நடுகளை கண்டுபிடிச்சவரே கூட்டி அழைத்து வந்து பேசும் பொழுது மாணவர்களுக்கு இது ஒரு ஒரு அவங்களுக்கு இன்னும் அதை பற்றியான தெளிவு பிறக்கும். அவங்க நிறைய தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த கருத்தரங்கம் இன்னைக்கு இருக்குது அப்படிங்கிறதுல உள்ளபடியே எனக்கு பெரும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் இந்த துறைக்கும் இந்த துறை இந்த நல்ல ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்க தமிழாய்வு துறையில். தூய வளனார் கல்லூரிக்கும் நாங்கள் பெருமை சேர்க்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். மாணவர்கள் அடுத்த கட்டத்துக்கு அவங்களுக்கு ஒரு உத்வேகம் பிறக்கும். தொல்லியல்னா என்னன்னு நம்ம பாடத்தில் படிக்கிறத விட்டுட்டு தொல்லியல் ஆய்வு இப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊர் பக்கத்தில் இந்த மாதிரியான ஒரு கல்லை பார்த்துட்டு சாதாரணமாக அதை கடந்து போகாமல் இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. அப்போ இதை தானே நம்ம இங்கே படித்தோம், இதை தானே சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னால அதை இன்னும் என்னென்னலாம் புதஞ்சு கிடக்குது நம்ம ஊர் பக்கம், நம்ம நாட்டார் வழக்காற்று பக்கம் என்னென்னலாம் தெரியாமல் ஏதோ ஒரு கல், ஏதோ ஒரு சின்னம், ஒரு கல்லை நட்டு வச்சுருக்காங்கன்னு இல்லாமல் ஓ இதுதான் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறாங்க. தெரிஞ்சுக்கிறதுனால நம்ம இன்னும் நம்மளுடைய பழமை தொன்மை, நம்ம எத்தனை ஆண்டு காலம் நம்ம முன்னோர்கள் இருந்தாங்கங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அவங்களுடைய எழுத்து பயிற்சியை தெரிஞ்சுக்கிறோம். அவங்களுடைய நுட்பமான அறிவாற்றலாம் நமக்கு தெரிய வருது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப எல்லாருக்கும் அதை எல்லாருக்கும் எடுத்துக்கொண்டு போய் சொல்கிறது நல்லது அப்படிங்கிறத நினச்சி பெருமையாக இருக்குது. ராஜாத்தி, உதவி பேராசிரியர், தமிழாய்வுத்துறை, தூய வளனார் தன்னாட்சி கல்லூரி.
திருச்சிராப்பள்ளி தூய வளனார் தன்னாட்சி கல்லூரியில் தமிழாய்வுத்துறையின் சார்பாக இன்றைக்கு தொல்லியல் சார்ந்த ஒரு கண்காட்சியும் ஒரு பயிற்சி பட்டறையும் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது. இந்த பயிற்சி பட்டறையில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த கண்காட்சியில் புதிய கற்காலம், பெருங்கற்காலம், சங்ககாலம், சங்ககாலத்தை அடுத்திருக்கக்கூடிய சோழர் காலம், நாயக்கர் காலம் என்று பல்வேறு காலகட்டங்களில் இந்த மண்ணில் தொல்லியல் வரலாற்றியல் சார்ந்த கலாய்வுகளில் பெறப்பட்ட தடயங்களையும் எச்சங்களையும் இங்கே மாணவர்களுக்கு நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். நமது முன்னோர்களுடைய வரலாறுகளையும் அவர்களுடைய அறிவு சார்ந்த மரபையும் தெரிந்து கொள்வதற்கு இந்த கண்காட்சி ஒரு சான்றாக அமைந்திருக்கிறது. ஆய்வு சார்ந்து ஈடுபடக்கூடிய ஆய்வாளர்களும் மாணவர்களும் ஆர்வமுடன் இந்த கண்காட்சியை கண்டறிந்து பயன்பெற்று வருகின்றனர்.
என்னென்ன சார் இருக்கு இங்கே?
இங்கு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த கண்காட்சியில் புதிய கற்கால மனிதர்கள் பயன்படுத்தின கற்கருவிகள், அதனை அடுத்து பெருங்கற்காலம் என்று சொல்லப்படக்கூடிய காலகட்டத்தில் மக்களால் பயன்படுத்தப்பட்ட புழங்கு பொருட்கள், சங்ககாலம் என்று சொல்லப்படக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் பயன்படுத்திய வட்டச்சில்லுகள், தக்களி என்று சொல்லக்கூடிய நெசவு நூற்க பயன்படுத்தப்பட்ட அந்த ஒரு கருவி, அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய எண்ணற்ற ஒரு தமிழர்களுடைய எச்சங்களை எல்லாம் இங்கே நாங்கள் காட்சிப்படுத்தி இருக்கிறோம். கலாய்வுகளில் சேகரிக்கக்கூடிய நடுகற்கள், கல்வெட்டுகள், அது சார்ந்த நிழற்படங்களும் இங்கே கண்காட்சியில் இடம்பெற்றிருப்பது சிறப்புக்குரியதாகும்.
இன்னைக்கு வந்துட்டு எங்கள் தூய வளனார் தன்னாட்சி கல்லூரியிலேருந்து தமிழாய்வுத்துறை நடத்தின அந்த நடுக்கல்லும் தமிழர் பண்பாடும் அப்படிங்கிற ஒரு கருத்தரங்கத்துக்கு நான் போனேன். அங்கே வந்துட்டு நம்ம தமிழர்களுடைய தொல்லியல் பொருட்களும் தமிழர்களுடைய பாரம்பரியமும் அவங்களுடைய கலாச்சாரமும் வந்துட்டு நான் எங்களுக்கு இன்றைய கருத்தாளராக இருந்த முனைவர் பிரபு அவர்கள் ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. மற்றும் அது மட்டும் இல்லாமல் பல்வேறு காட்சி பொருட்கள் நம்முடைய நாட்டில் நம்ம தமிழர்கள் பயன்படுத்தின கற்கால பொருட்கள், அதுக்கப்புறம் இரும்பு போன்ற பொருட்கள் எல்லாம் காட்சிப்படுத்தியிருக்காங்க. அதுக்காக அவர் பல்வேறு முயற்சிகளை செஞ்சிருக்காரு. அப்படிங்கிறப்ப நம்ம நாட்டுடைய நம்ம தமிழர்களுடைய பாரம்பரியம் பிற இடங்களுக்கு எடுத்து செல்லப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சி அவர் எடுத்திருக்கிறார். இது வந்துட்டு எங்களுக்கு ஒரு உந்து சக்தியாகவும் எங்களுக்கு ஒரு முயற்சியை நாங்களும் இது போல ஒரு தொல்லியல் முயற்சி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்து சக்தி எங்களுக்கு தந்திருக்கு. என்னோட பேர் வந்துட்டு சா ஆஷிக் டோனி. நான் தூய வளனார் தன்னாட்சி கல்லூரி தமிழாய்வுத்துறையில் இளங்கலை தமிழ் 2ஆம் ஆண்டு படிக்கிறேன். நன்றி.